Good evening. தூங்கவே போறோம். குட் ஈவினிங். இப்பதான் பளிச்சுன்னு தெரியுது. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைக் பண்ணிருங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணுங்க நம்ம channel. Hi hi sister, like பண்ணிட்டேன். ஹாய் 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 ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் ஃபோன் கொஞ்சம் மக்கார் பண்ணுதுங்க, ரொம்ப கஷ்டமாகுது. எது அனுப்பிச்சாலும் வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாகுது. என்ன சாப்பிட்டீங்க? நான் பேசுறது எனக்கே ரிப்பீட் ஆகுது பாருங்க. ஹாய், லைக் பண்ணுங்க மக்களே. उसकी नजर उसकी हया पलकों में। லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க நம்ம சேனலு.
நிறைய பேர் நமக்கு நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. லைவ் தான் என்னால் போட முடியல, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. பட் வீடியோ எல்லா வீடியோவும் வந்து ஷேர் பண்றேன், நீங்க கண்டிப்பா பாருங்க. என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. நிறைய பேர் வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஆக போகுது. இன்னும் நாங்கள் சாப்பிடல, கடையில தான் உட்காந்துருக்குறோம். கொஞ்ச நேரம் உட்காருவோம், முடியலன்னா சாத்திட்டு போயிடுவோம்.
நாங்க கத்தி பேச ஆரம்பிச்சா ஆனா இவங்க எங்களுக்கு கொடுக்குற பட்டம்.
ஹாய், இரவு வணக்கம் எல்லாருக்கும். வாங்க லைக் பண்ணிடுங்க,
என் கல்யாணம்
லைக் பண்ணுங்க மக்களே. சாப்பிட்டீங்களா?
ஏடி நல்ல பணம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து நீங்க காமெடி பண்ணிட்டே போவீங்க, அதே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நான் காமெடி பண்றது பெருசு இல்ல, வயிறு நல்லா இருக்கணும்ல. ஒரு சனாதன வீடியோ சொல்லிட்டாங்களா கேட்டுட்டாங்களா, அதனாலதான் பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா
என்ன மேடம் பப்ளிக்ல இப்படி கேக்குறீங்க?
ஹாய், குட் மார்னிங். நான் தான் உங்க Veeva Shanu பேசுறேன். எப்படி இருக்கீங்க? கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீடியோ எடுத்து எடுத்து போடுறேன். ஓகே, ரீச் ஆகுற மாதிரி தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஸோ எடுத்து பார்க்குறேன், ஏறுறதால ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது. இது எதனால கம்மியாகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப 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 கஷ்டமா இருக்குது. என்னடா நம்ம இவ்வளோ வியூஸ் வீடியோ பண்றோம், எதுவுமே ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்றதுனால ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க மறக்காம கமெண்ட். ஹாய், என்ன லாலிபப் சாப்பிட்டுக்கிறாளேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த லாலிபப் சாப்பிடுற வயசே இருந்திருந்தா இந்த லாலிபப் பண்ண வந்து மாட்டியிருந்திருக்க மாட்டேன். இந்த லாலிபப் பண்ண மாட்ட வேண்டியதுதான். இந்த லாலிபப்பே இப்ப சாப்பிட முடியல. இன்னைக்கு இந்த கடையில வருவதான் இந்த லாலிபப்பே சாப்பிடுறேன். அது உண்மையா இல்லையான்றது கமெண்ட் பண்ணுங்க.
பிள்ளைங்க விற்கிறதெல்லாம் நீயே தின்னா என்ன?
அவ்வளவு டேஸ்ட் இது. இது பேர் நான் சொல்லு,
நான் சொல்றேன், அப்படியே சொல்லுவேன்.
ஆல்பன் சொல்லு.
ஆல்பன் லீபல்,
மறுபடியும் சொல்லு. மறு- மறுபடியும்
ஆல்பன் லீபல்,
மறுபடியும் சொல்லு அதே மாதிரி.
ஆல்பன் லீபல்.
பேரை கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ம்,
இதுதான் அந்த சாக்லேட் பேர்.
புரியுதுங்களா? இந்த சாக்லேட் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இருக்குது. ஆனா எனக்கு லாலிபப் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 பிடிக்கும். இதை சாப்பிடும்போது சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. அப்படியே இருந்திருக்கலாமே, எதுக்கு கல்யாணம் குழந்தை எல்லாம் பெத்து இவ்வளவு கஷ்டம், ஆக்கி ஆக்கி கொட்டி இருக்கிறது தான் பாக்கி. அக்கா கூட கா கேன் கத்துறது உண்மை நினைச்சீங்க பாருங்க. பறந்து உங்களுக்கும் லாலிபப் ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உனக்கு பிடிக்குமா? காலையில எந்திரிச்சாலே ஒரு பெரிய தொல்லையா இருக்கும். அது எல்லா லேடிஸ்க்கும் உண்டு. என்ன சமையல் பண்றது, அடுத்தவங்க போடுறது, என்ன சாப்பிடுறது, என்ன அவங்க எடுத்துட்டு இதே பாத்தீங்கன்னா
ஆமாங்க, கல்யாணம் வாழ்க்கைன்றது பார்த்தீங்கன்னா காலையில ஏஞ்சாலே ரொம்ப மிகப்பெரிய தொல்லை தான். என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்ன சமையல் செஞ்சோம், குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும், என்ன செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கடுப்பாயிரும்.
வரைக்கும் வீடே சந்தோஷமாவே இருக்கும் காலையில. கூட நிம்மதி இருக்காது, இருக்காது.
உங்களுக்கும் இந்த மாரி இருக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப வெறுப்பாயிரும்.
ஏன்டா இந்த கல்யாணம் குழந்தைங்க பெத்துக்கிறோம் அப்படின்னு.
இப்போ கூட நான் சமையல் செய்யலைங்க, உக்காந்துதாங்கிறேன். ஏன்னா எனக்கு உடம்பு முடியல. இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். எனக்கு வந்து என்ன நீ சும்மா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லலாம். எனக்கு என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னாக்கா, ஜீரணம் வந்து ஜீரண சக்தி வந்து ரொம்ப குறைவா இருக்குது. ஸோ அதனால தான் வந்து உடம்பு அடிக்கடிக்கு முடியாது போகுது காரணமே. சாப்பிட்டா ஜீரணம் ஆக மாட்டேங்குது, லோ பிபி ஆயிடுது. ஹை பிபிலேருந்து லோ பிபி ஆயிட்டு இருக்குது எனக்கு. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் தான் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இதே இதே
என்ன கவர் தான் போட மாட்டேங்குது.
ஆ கவர் இல்லையேக்கா, எதுவுமே இல்லைக்கா.
கவர் கவர் வேஸ்ட் கவர் எதுவும் இருந்தாலும் பரவாயில்ல.
கவருங்க என்கிட்ட வேஸ்ட் கவரு.
லைக் பண்ணிருங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க.